மீண்டும் என் வணக்கத்தை உரித்தாக்கி மகிழ்ச்சி அடைகின்றேன். என் வீட்டில் திருவாசக புத்தகங்கள் நூற்றுக்கணக்கில் இருக்கிறது. ஆனால் இன்று மேடையில் நான் பெற்ற திருவாசகத்துக்கு ஒரு சிறப்புண்டு. நம்ம குருமகா சன்னிதானங்களின் தோற்ற திருநாளில் நான் பெற்ற திருவாசகம், அந்த திருவாசகம் எனக்கு ஒரு பரிசாகவே கருதுகிறேன். அதை வழங்கிய அனைவருக்கும் நன்றி. உலக பனை நடும் நாள் விழா குறித்தும் நம்முடைய நோக்கங்கள் குறித்தும் ஒரு சிறிய கருத்துரை. இந்த நாள் எவ்வளவு சிறப்பான நாள் என்று முன்னமே நாம் சிந்தித்தோம். இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் நான் ஒரு செய்தி சொல்ல வேண்டும். நம்முடைய வனத்தின் சார்பில் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு சிறப்புண்டு. தயவு செய்து நீங்க எல்லாம் அந்த பேச்சை கேளுங்க. நமக்குள்ள இங்க பேசிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா நம்ம பேசி பேசி நிறைய பொழுதை கழிச்சிட்டோம். எதுக்காக நம்ம இங்க வந்திருக்கிறோம்னு ஒரு 3 நிமிடம் இங்க வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மரியாதைக்குரிய சாராட்சியர் அம்மா அவர்கள், அவங்க இந்த தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் அல்ல. ஆனா இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து அவர்கள் கற்ற கல்வியின் விளைவாக இந்த தமிழகத்தில் அவர்கள் பணி பெற்று திருப்பூர் மாவட்டத்தினுடைய சாராட்சியராக பொறுப்பேற்று இந்த மேடைக்கு வந்து அவங்க பேசுற போது பார்த்தீங்கன்னா, அவங்க மொழியில பேசல, நம்ம தமிழ்ல பேசுனாங்க. இந்த மொழியின் மீது இருக்கிற ஆர்வம். அது மட்டும் இல்ல, அவங்க பேசின உரை தலைமையுரையாக அம்மா அவங்க பேசினாங்க. உண்மையில் இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தான் தலைமையுரை, அம்மா அவர்கள் சிறப்புரையாக நாம் ஒருங்கிணைத்திருந்தோம். ஆனால் இந்த நிகழ்ச்சி நடைபெறக்கூடிய இந்த நேரத்தில் தமிழக அரசினுடைய தலைமைச் செயலாளர் அவர்கள் காணொலி வாயிலாக அனைத்து மாவட்ட ஆட்சியர்களோடும் உரையாடக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனால நம்முடைய ஆட்சியர் அவர்களின் சார்பில் நம்முடைய சாராட்சியர் அம்மா அவர்கள் வந்திருக்கிறார். அவங்க கொடுத்த செய்தி, நம்ம எத்தனை பேர் அந்த செய்தியை வாங்கணும்னு தெரியல. நான் கூட அதை சுருக்கமாக மொழிபெயர்த்து சொன்னேன். அவங்க தமிழ்ல பேசுனாங்க, இன்னொன்னு நமக்காக பேசுனாங்க. எத்தனை பேர் அதை கேட்டீங்கன்னு தெரியல. நமக்காக பேசுனாங்க.
எவ்வளவு பெரிய ஒரு உயர் பொறுப்பிலிருந்து இந்த இளம் வயதுல நம்முடைய மொழியில வந்து நமக்காக இந்த விழாவில் அவங்க பேசுனதுக்கு காரணமும் நோக்கமும் திரும்பிய திசைகளிலெல்லாம் இயற்கை பேரிடர். அவங்க பேசுனாங்க, பக்கத்தில் இருக்கிற வயநாட்டுல நூற்றுக்கணக்கான உயிர்கள், மகா சன்னிதானம் சொன்னாங்க, எத்தனை பேர் போனாங்கன்னே தெரியல. இணையத்துல ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய அந்த படங்களை பார்க்கிற போது நெஞ்சம் பதை பதைக்கிறது. உறவை இழந்தவர்கள், உடமையை இழந்தவர்கள், இன்றைக்கு அவர்களெல்லாம் ஏதிலிகளாக அங்கே வருத்தத்தோடு நிற்கக்கூடிய காட்சியை நாம பார்க்கிற போது நெஞ்சம் பதை பதைக்கிறது. இங்க மட்டுமல்ல, இமாச்சல பிரதேசத்துல மேக வெடிப்பு, பெரிய இயற்கை பேரிடர். இன்றைக்கு திரும்பிய திசைகளில் எல்லாம் இயற்கை சண்டமாருதம் ஆடிக்கொண்டிருக்கிறது. என்ன செய்யறதுன்னு புரியல. இதற்கு என்ன வழி என்று கேள்வி எழுப்பி அம்மா அவர்கள் பேசுகிற போது இதற்கு ஒரே வழி மரங்களை நடுவதுதான் என்று தீர்வை சொன்னார். சரி, மரத்தை நடுறதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப நம்ம ஆட்சியர் அம்மா நினைச்சா அல்லது நம்ம மாவட்ட ஆட்சியர் ஐயா நினைச்சா ஒரே கையெழுத்து, ஒரே கையெழுத்து, அவங்க பேனா அந்த கையெழுத்தை நிறைவு செய்யறதுக்குள்ளாக ஆயிரம் ஆயிரம் மரங்களை நடுவதை கட்டளையாக இட முடியும். ஆனா அதுல சிறப்பு இல்லை. நம்ம சாராட்சியர் அம்மா சொல்ற போது நீங்க நல்லா ஆழமா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், மரத்தை நடுவது மட்டுமல்ல, மரத்தை நட்டு பராமரித்து அவைகள் வளர்வதை கண்ணார காண வேண்டும் என்றால் வனம் இந்தியாதான் அதற்கு ஒரு சிறந்த அமைப்பு என்று நமக்கு சான்று கொடுத்தார். இந்த நோக்கத்துக்காகத்தான் நாம் இந்த விழாவை வச்சிருக்கிறோம். அடுத்தது இந்த விழாவினுடைய நாயகர். இந்த விழாவினுடைய நாயகர் யாருன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு குருமகா சன்னிதானங்கள் வந்திருக்கிறாங்க. நீங்க எத்தனை பேர் அவங்களை இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கிறீங்கன்னு தெரியல. ஒன்று, இதற்கு முன்னாடி பார்த்தவர்கள் அவர்களை பற்றி எவ்வளவு புரிஞ்சிருக்கிறீங்கன்னு தெரியல. ரெண்டு, பார்க்காதவங்களுக்கு சொல்றேன், இது வரைக்கும் ரெண்டு சாமியை நாங்க பார்க்கல அப்படிங்கிறவங்களுக்கு நான் சொல்றேன். ஒரு மண்ணுடைய சிறப்பு என்ன? இப்ப பல்லடம் ஒரு ஊர் இருக்கிறது, இந்த ஊருக்கு என்ன சிறப்பு? பல சிறப்புகளை சொல்ல முடியும். பல்லடத்துக்கு என்னென்ன சிறப்பு இருக்கிறது பட்டியலை போட்டே வரலாம். இங்கே தறி இருக்கிறது, விவசாயம் இருக்கிறது, நிறைய நிறுவனங்கள் இருக்கிறது, ஆலைகள் இருக்கிறது, இங்கே நிறைய தொழில் கூடங்கள் இருக்கிறது, நிறைய தொழிற்சாலைகள் இருக்கிறது. அப்படியே ஒரு பட்டியல் அடுக்கிட்டே வரலாம். இந்த சிறப்புகள் எல்லாம் எந்த நிலை வரை இருக்கும் என்று சொன்னால், இந்த சிறப்புகள் எல்லாம் பொருளாதாரம், மக்கள் வாழ்வு அப்படிங்கிற பகுதிக்கு சரி.
அடுத்து ஒரு பக்கம் போய் இதனால என்ன நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு ஒரு தனி மனிதன் சிந்திக்க தொடங்கினால் அந்த தொழிற்சாலைகள் உரிமையாளர்களுக்கு அல்லது அங்க வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு அடுத்து ஒரு படி எடுத்து வச்சு இதனால நமக்கு என்ன, ஒருத்தர் ஒரு நாளைக்கு பல்லடத்துக்கு விருந்தினரா வர்றாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம சுக்கம்பாளையம் ஊராட்சிக்கு வர்றாருன்னு வச்சுக்கோங்க, நம்ம ஊராட்சி தலைவர் தண்டபாணி, இங்க இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கள், துணைத் தலைவர், மற்ற அந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து இந்த ஊரை எப்படி பராமரிச்சுட்டு இருக்கிறாங்கன்னு பாக்குறதுக்கு ஒருத்தர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க, அல்லது வேற ஏதோ ஒரு வேலைக்காக இங்க வர்றாருன்னு வச்சுக்கோங்க. வர்றவர் பல்லடத்துக்கு வந்து ஒரு நாள் தங்கி இருக்கிறார். பல்லடத்துல ஒரு நாள் தங்கி இருக்கிறவருக்கு இந்த பல்லடத்தினுடைய சிறப்பு சொல்லிட்டே வர்றாங்க. இங்க நூற்றுக்கணக்கான ஆலைகள் உண்டு, இங்கே ஆயிரக்கணக்கான தொழிற்கூடங்கள் உண்டு, இப்படி எல்லாம் பேசிட்டே வந்து அவர் என்ன செய்வார் தெரியுமா? அது எங்க ஊர்லயும் உண்டுன்னு நினைப்பார். அவங்க ஊர்ல இல்லாத ஒன்று இந்த ஊர்ல என்ன இருக்கிறது பட்டியலை படிச்சுட்டே வாங்க, எதுக்குமே தலை திரும்ப மாட்டார். ஆனா ஒன்ன சொல்லி பாருங்க, இங்கே மனிதன் கொரோனா காலத்துல நம்ம செயல் தலைவர் வழக்கமா சொல்லுவார், இன்னைக்கு நேரம் கருதி அதை சுருக்கி கொண்டார். இந்த கொரோனா காலத்துல மக்கள் ஆக்சிஜன் ஆக்சிஜன் என்று ஓலமிட்ட போது அதை ஒவ்வொரு நாளும் உற்பத்தி செய்யக்கூடிய இறைவனுடைய ஆலையாக இருக்கிற மரங்களை நட்டு பராமரித்து மனித சமுதாயத்துக்கு உதவி செய்கிற இந்த வனம் இந்தியா அப்படிங்கிற ஒரு பேரை சொல்லுங்க. அவரும் திரும்பி பார்த்து ஒரு நாள் வந்தாலும் இந்த மரம் வனம் எனக்கு பயன்பாடாக இருக்கிறது என்று சிந்திப்பார். அப்ப ஒண்ணு பாருங்க, தனி மனிதனுக்கு பயன்படக்கூடிய நிறுவனம் ஒண்ணு, சமூகத்திற்கு பயன்படக்கூடிய நிறுவனம் ரெண்டு. இதான் ரெண்டு விதமாக பிரித்து பார்க்கிற பார்வை. அந்த வகையில நம்முடைய கொங்கு நாட்டுக்கு எத்தனையோ சிறப்புண்டு. இந்த கொங்கு நாட்டுல இந்த கொங்கு நாட்டினுடைய பெருமையை, இந்த மண்ணுடைய சிறப்பை அதோடு நிறுத்தி கொள்ளாமல், நாமெல்லாம் தமிழர்கள், நாமெல்லாம் இந்த உலகத்தினுடைய ஆதி குடிகள். இங்கேதான் முதல் மனிதன் பிறந்தான் என்று இன்றைக்கும் விஞ்ஞான உலகம் கூட ஒத்துக்கொள்ளுகிறது. அப்படி மனித உயிர் பரிணாமம் பெற்ற இந்த நிலத்தினுடைய சிறப்பு என்ன, இந்த நிலத்தினுடைய பண்பாடு என்ன, இந்த நிலத்தினுடைய வழிவழி என்ன, இதெல்லாம் ஒரு பக்கம் மக்களுக்கு சென்றடைய வேண்டும். என்ன காரணம்? அப்படி இல்லைன்னு சொன்னா நான் யார் என்று எனக்கு தெரியாத வரையில், நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்க அத்தனை பேர்த்துக்கும் சொல்றேன், நான் யார் என்று நான் யாருன்னு நானே தெரிஞ்சுக்காத வரையிலும் நான் யாராக இருந்தாலும் பயனில்லை. நான் யார் என்று எனக்கே தெரியாத வரையில் நான் யாராக இருந்தாலும் பயனில்லை. நான் யார் என்று எப்பொழுது நான் தெரிந்து கொள்ளுகிறேனோ அப்பொழுதுதான் உலகத்திற்கு என்னுடைய அடையாளம் பதிவாக இருக்கும். இது வரலாற்று செய்தி, ஆவணப்படுத்தப்பட்ட செய்தி, உண்மை செய்தி. அப்போ நாம எத்தனை பெருமை பேசினாலும் நம்ம பெருமை என்ன?
எங்கேயோ இருக்கிற லண்டன்ல இருக்கிறவங்கள, அமெரிக்கால இருக்கிறவங்கள, ஐரோப்பால இருக்கிறவங்கள, அரபு நாட்டில் இருக்கிறவங்கள பொங்கி பொங்கி பேசுற நம்ம பெருமை என்ன தெரியல. என்ன காரணம்? நம்ம பெருமையை நம்ம பெருசா பேசல. ஒன்றுமே இல்லாதவர்கள் எல்லாம் இருப்பதாக காட்டுகிறார்கள். எல்லாம் இருக்கிற நாம் ஏதிலிகளாக நின்று கொண்டிருக்கிறோம். அப்ப இது எதுவுமே நமக்கு தெரியாத போது நமக்கு தெரிவித்து நீ இன்னார் என்று சொல்லக்கூடியது யார் என்று கேட்டால் நம்முடைய திருமடங்கள். நம்முடைய திருமடங்கள் தான் நாம யாருன்னு நமக்கே சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு சமய நிறுவனம், பெருநிறுவனம். அந்த வகையில நம்ம கொங்கு நாட்டுக்கு 5 திருமடங்கள் நம்முடைய பெரியோர்களால் தோற்றுவிக்கப்பட்டது. அந்த வகையில 450 ஆண்டுகளுக்கு முன்னால பேரூர்ல காஞ்சிமா நதிங்கிற நொய்யல் நதிக்கரையில சாந்தலிங்க சாமிகள்ங்கிற ஒரு அருளாளரால தோற்றுவிக்கப்பட்ட சமய பெருநிறுவனம் பேரூர் ஆதீனம். அந்த பேரூர் ஆதீனம் தோன்றி ஒரு 300 ஆண்டுகள் கழித்து இப்ப கோவையினுடைய அந்த பகுதியில வந்தாச்சு. ஒரு பகுதியில் ஒரு சமய நிறுவனம் வந்துருச்சுன்னு சொன்னா இன்னொரு பகுதி கொஞ்சம் உயர்ந்து, அப்படி இந்த பகுதி கொஞ்சம் கனம் பெறுகிற போது இன்னொரு பகுதிக்கு ஏதேனும் ஒரு பகுதி தேவை அப்படிங்கிற ஒரு சூழல் வந்த போது இயற்கையும் இறைவனும் சேர்ந்து அனுப்பிய ஒரு பெரிய ஞானிதான் நான் சொன்னதை போல வழிபாட்டிற்குரிய ராமானந்த சாமிகள். நம்மை போல ஒரு விவசாய குடும்பத்துல அவரும் காலையில் எழுந்து, அவங்க வழிவழியினர் அத்தனை பேரும் காலையில் எழுந்து கலப்பை எடுத்து காட்டுக்கு போய் நிலத்தை உழுது மண்ணை பண்படுத்தி உழவு செய்த வழிவழிதான். ஆனால் இறைவன் பார்த்தான், நீ நிலத்தை உழுவதை காட்டிலும் மனித மனத்தை உழ வேண்டும் என்று சொல்லி அந்த குடும்பத்தில் இருந்த அந்த பெரியவரை அப்படியே கொஞ்சம் மடைமாற்றம் பண்ணினார். ராமகுட்டி அவங்க பேர். அவர் என்ன செஞ்சாரு? எல்லாரும் முருகா முருகான்னு வாயில தானே சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த முருகன் யார்? முருகன் மனிதனுக்கு எப்படி வழி செய்கிறான், துணை செய்கிறான், நெறிப்படுத்துகிறான், சிந்திக்க தொடங்கினார். சரி, அவனுக்கு எனக்கு என்ன தொடர்பு? அவருடைய அறிவு விரிவு பெற்றது. கொஞ்சம் கொஞ்சமாக அது விரிந்து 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 போனதற்கு பிறகு அந்த முருக வழிபாட்டினுடைய சிறப்பை உணர்ந்து கொண்டார். முருகனால் ஆற்றுப்படுத்தப்பட்டார், ஆட்கொள்ளப்பட்டார். இங்க பாருங்க, இன்னைக்கெல்லாம் நம்ம வள்ளி கதை படிக்கிறோம், முருகனுடைய பெருமையை பேசுறோம், கோயிலுக்கு போறோம், இதெல்லாம் ஒரு பக்கம். இப்ப திருவாசக புத்தகத்தை நம்முடைய ஸ்கையண்ணா அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு 5000 பிரதி, வெளியவே தெரியாதுங்க, அத்தனை பிரதிக்கும் பணம் கொடுத்தது அவர். வனத்தின் சார்பாக அந்த நூல் வெளிவர வேண்டும் என்று சொல்லி அந்த நூலை இன்றைக்கு எல்லா நூலகங்களுக்கும் நம்முடைய மதிப்புக்குரிய மாவட்ட சாராட்சியர் அம்மா கையில கொடுத்திருக்கிறாங்க.
இந்த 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 திருவாசகத்தில் என்ன சிறப்பு இருக்கிறது? அது ஒரு சமய நூல் மட்டுமல்ல, ஒரு கடவுளை மட்டும் பேசக்கூடிய நூல் அல்ல, அது விஞ்ஞான நூல், அறிவை விரிவு செய்யக்கூடிய நூல். அந்த நூல் எல்லா குழந்தைகளும் பெரியவர்களும் படிக்க வேண்டும். அங்க மதம் பெரிதாக முன்னிலைப்படுத்தப்படவில்லை. அங்கே ஒற்றை இறைவனுக்கான உயர்வு அங்கே சொல்ல, ஒட்டுமொத்தமாக மனிதன் எப்படி மேம்பாடு அடைய வேண்டும் என்பதை மிக அழகாக விவரிக்கக்கூடிய நூல் இந்த திருவாசகம். இந்த திருவாசகத்துல ஒரு வரி உண்டு, சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். யாரெல்லாம் இறைவனுடைய கருணைக்கு ஆட்பட்டவர்கள், யாரெல்லாம் சாமியினுடைய வரத்தை பெறத்தக்கவர்கள், யாரெல்லாம் இறைவனை பேசுகிற போது பாடுகிற போது தெரிஞ்சு பாடுறாங்களோ அவங்களுக்கு சிறப்புண்டு. அப்படி தெரிந்து பாட வேண்டும் என்ற வேட்கையும் எண்ணமும் அவாவும் எழுந்ததனுடைய நினைவு மண்ணை உளுந்து கொண்டிருந்த ராமகுட்டி என்கிற அந்த பெரியவர் மனித மனத்தை உழ வேண்டும் என்கிற கருணையினால முருகப்பெருமானுடைய அருட்திறத்தால் ஆற்றுப்படுத்தப்பட்டு ஆட்கொள்ளப்பட்டு பழனிக்கு போன போது குருநாதன் கிடைக்க மாட்டானா என்று ஏங்கி தவித்த அவருக்கு முருகப்பெருமானே நேரடியாக உபதேசம் செய்யப்பட்டவர் அருணகிரிநாத சுவாமிகள். வரலாறு எல்லாத்துக்கும் தெரியும். திருவண்ணாமலையில வள்ளால மாராசனுடைய புதுக்கிய கோபுரத்துல மேல ஏறி இனி இந்த உலக வாழ்க்கை வேண்டாம் என்று அவர் முடிவுக்கு போன போது முருகப்பெருமான் திருக்கரங்களால தாங்கி அந்த நாக்க வெளியே இழுத்து வேலாயுதத்தை கொண்டு பிரணவ மந்திரத்தை எழுதி நீ முத்து முத்தா பாடுன்னு முருகன் ஆற்றுப்படுத்த முத்தை தரு பத்தி திருநகை என்று திருவண்ணாமலையில திருப்புகழ் இசைத்து மனித சமுதாயத்திற்கு மாபெரும் ஞான களஞ்சியத்தை கொடுத்தவர் சந்தமுனியாகிய அருணகிரிநாதன். அந்த அருணகிரிநாதருடைய திருக்கண்ணோக்கம் பெற்றவர் சங்கரங்கோயில்ல அந்த திருநெல்வேலி பகுதியில ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த சங்கரலிங்கம்ங்கிற பிள்ளை. அவர் முருகப்பெருமானுடைய அருளை பெற்றதனால வண்ணக்கவி பாடுவதில் வல்லவராக திகழ்ந்தார். வண்ணம்ங்கிறது ஒரு வகையான கவி. அப்படி அதை சரபமாக பாடிய காரணத்தினால சங்கரலிங்கம்ங்கிற பேரு மருவி வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் என்கிற திருநாமம் அவருக்கு வாய்க்கப்பட்டது. இப்ப நல்லா பாருங்க, முருகப்பெருமான் அருணகிரியாருக்கு உபதேசிக்க அருணகிரியார் அப்படியே வண்ணச்சரபம் சாமிக்கு அந்த அருளுபதேசத்தை இறக்க வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகள். இங்க பாருங்க, நாமெல்லாம் செய்த தவத்தின் விளைவாக இந்த கொங்கு நாட்டில வேளாண் குடியில அவதாரம் செய்த அந்த மா ஞானியாகிய ராமகுட்டி என்கிற பெரியவர் வண்ணச்சரபம் தண்டபாணி சாமிகளை ஆறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியிலே சந்திக்கிற போது அவரை இவர் பார்க்க, இவர் அவரை வணங்க அந்த ஞான உபதேசம் அப்படியே இந்த பெருந்தகைக்கு வந்து வாய்த்தது. ராமகுட்டியாக இருந்தவர் ராமானந்த சாமிகளாக அவதாரம் எடுத்தார்கள். எடுத்ததோடு மட்டுமல்ல, யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்.
யான் பெற்ற இன்பம் பெருகையும் மானுடம், யான் பெற்ற இன்பம் பெருகையும் மக்கள் சமூகம் என்கிற பெருநோக்கத்துல பழனியில இருந்து நேரா சின்னவேடம்பட்டிக்கு வந்து தனக்கு சொந்தமான நிலத்தை அன்றிலிருந்து மக்களுக்கும் தொண்டர்களுக்குமான நிலமாக மாற்றி சிரவையாதீனம் கௌமார மடாலயம் உருவாவதற்கு அடிப்படை அமைத்தார்கள் அந்த பெருந்தகை. அந்த வழிவழியில, அந்த வழிவழி தொடர்ச்சியாக அந்த ஞான பரம்பரையில, திருமுருக பரம்பரையில், வண்ணச்சரபருடைய வழிவழியில் சிரவையாதீனம் ஏற்படுத்தப்பட்டதற்கு பிறகு நான்காவது குருமகா சன்னிதானங்களாக அருட்செங்கோலோச்சி வருகிற வழிபாட்டிற்குரிய குருமகா சன்னிதானங்கள் தான் இங்கே எழிவந்த நிலையில். நாங்கெல்லாம் காலையில 9 மணிக்கு 9:15 வந்தோம். விழா இருக்கிறது, மக்கள் வந்து விடுவார்கள் என்கிற அந்த பேரவாவில் கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே என்று தொண்டர்கள் விரும்ப, அந்த பசுமாடு எப்படி கன்றை நோக்கி ஓடி வருகிறதோ அது போல நம்மை வாழ்த்த வேண்டும் என்கிற பெருநோக்கத்துல நல்லா தெரிஞ்சுக்குங்க. நம்ம சாமி ஒரு ஊருக்கோ ஒரு மாவட்டத்துக்கோ சொந்தக்கார சாமி இல்லை. நான் அவங்களோட பல ஊருக்கு பயணப்பட்டிருக்கிறேன். உலகத்தின் பல நாடுகளில் சாமிகளுக்கு தொண்டர்கள் உண்டு. இந்த ஆகஸ்ட் திங்கள் 6ஆம் தேதி சாமிகளுடைய தோற்ற திருநாள். இன்றைக்கு தான் வெளிப்படையா யதார்த்தமா சொல்லணும்னா அவங்களுடைய பிறந்த நாள். இந்த நல்ல நாள்ல உலகத்தினுடைய பல நாட்டிலிருந்து சாமிகளோடு நாவாட வேண்டும் என்கிற வேட்கையில் பல பேர் இணைப்புல வருவார்கள், இணையத்துல வருவார்கள், நேரிலும் வருவார்கள். அது மட்டுமல்ல, சிரவையாதீனத்துல தண்டபாணி கடவுள் திருக்கோயில் அரங்கத்துல ஆயிரம் ஆயிரம் வேலாயுதத்தை வைத்து திருநீற்றினால மூலமந்திர செபம் சொல்லி வழிபாடு, வேல் வழிபாடு மிக தொடர்ச்சியாக மிக சிறப்பாக கடந்த ஒரு வார காலமாக அங்கே நடைபெற்று வருகிறது. நூற்றுக்கணக்கான முருகனடியார் பெருமக்கள் அங்கே உட்கார்ந்து கொண்டு முருகப்பெருமானுடைய திருநாமத்தை சொல்லி செபித்து வழிபாடாற்றி கொண்டிருக்கிறார். அப்ப வழிபாடு ஒரு பக்கம், வாழ்த்து ஒரு பக்கம், இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இவைகளெல்லாம் இருக்கட்டும் என்று ஒதுக்கி வைத்து விட்டு கொஞ்சம் அதை அந்த பக்கத்துல வச்சுட்டு மக்களுக்கான பணியில் இறங்க வேண்டும் என்கிற காரணத்தினால அதை சரியாக செய்யக்கூடிய பேரமைப்பு வனம் இந்தியா என்று கண்டு உணர்ந்து அந்த இயக்கத்துக்கு ஒரு வேலையை கொடுத்து, என்ன பொருத்தம் பாருங்க, சாமிகளுடைய தோற்ற திருநாளும் நம்ம செயலாளருடைய பிறந்த நாளும் ஒரே நாள். அது நமக்கு பெரிய மகிழ்ச்சி. எப்பவுமே நாம பிறந்த நாள்ல எல்லாரும் அதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. வீட்டுக்கு போய் ஒரு சின்ன கணக்கு போட்டு பாருங்க, நாம பிறந்த நாள்ல இந்த உலகத்துல என்னென்ன நடந்தது, நல்ல விஷயங்களை மட்டுமே எடுத்து பாருங்க. அப்படி பார்த்தால் நம்முடைய ஐயா அவர்களுடைய பிறந்த நன்னாளில் தான் குருமகா சன்னிதானங்களுடைய தோற்ற திருநாளும் அமைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாள்ல காளிவேலம்பட்டி குளக்கரையில போன 2 ஆண்டுல பள்ளபாளையத்திலும் சாமலாபுரம் குளக்கரையிலும் நீங்க காணொலியில பார்த்திருப்பீங்க. நம்ம மாவட்ட சாராட்சியர் அம்மா அவர்கள் நல்ல ஒரு வாழ்த்து சொன்னாங்க. நமக்கு மரத்தை நடுறது மட்டும் இல்லை, அவை வளர்வதை உறுதி செய்ய வேண்டும். பனைமரம்னா சாதாரண வேலை இல்லைங்க. அந்த பனையை நெட்டு நம்ம தென்சேரி குருமகா சன்னிதானம் சொன்னாங்களே, ஒரு பனையை நெட்டா அடுத்த தலைமுறைக்கு பயன் தரும்னு. பொய்யில்லை, அது முளைப்பதற்கே சில ஆண்டுகளாகும். அப்படி முளைத்து அது பயன் தருவதற்கு எத்தனை வருஷம் ஆகுன்னு பாருங்க. அது வரைக்கும் அந்த பனை மரம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நீங்க பாருங்க, காணொலி காட்சியில பார்த்திருப்பீங்க, பள்ளபாளையம் குளக்கரையிலையும் சாமலாபுரம் குளக்கரையிலையும் நம் வனம் இந்தியா சார்பில் போன 2 ஆண்டுகளில் நட்ட பனை மரங்கள் இந்த உயரத்துக்கு வளர்ந்துருச்சு. அவை உயிரோடு இருக்கும் என்பது உறுதி செய்யப்பட்டு அது வளர்ந்து பலன் தரும் என்பதும் இப்பொழுது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. சரி, அடுத்த விரிவா நாம் என்ன செய்யறது? இன்றைக்கு காளிவேலம்பட்டியில் இந்த நிகழ்ச்சியை வைக்கலாம் என்று சிந்தித்து முடிவு செய்து குருமகா சன்னிதானங்களுக்கு சொன்ன உடனே இன்றைக்கு தன்னுடைய தோற்ற திருநாளில் வரக்கூடிய அழைப்பையும் வாழ்த்தையும் ஒரு பக்கம் கொஞ்சம் வைத்துவிட்டு நம்மை நோக்கி மக்களுக்கு பயன் தரக்கூடிய இந்த பெருவிழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அங்கே இருந்து சாமிகள் திருமேனி தாங்கி நமக்காக இங்க வந்திருக்கிறார். அவர்களுடைய வருகை நமக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல வெளிச்சத்தை காட்டும். அதை நாம உணர்ந்து பார்க்க வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, நம்ம குருமகா சன்னிதானங்கள், பேரூர் சாமியா இருந்தாலும் சரி, நம்ம சிரவையாதீன சாமியா இருந்தாலும் சரி, இந்த விழாவிற்கு வருகிற போதெல்லாம் நமக்கு பக்கத்தில் இருக்கிற தென்சேரி ஆதீனம், நான் என்னுடைய முகப்புரையிலேயே சொன்னேன், திருமடத்தினுடைய சிறப்புகள் 150 ஆண்டுகளுக்கு முன்பாக மாரிமுத்து பரதேசி என்று சொல்லக்கூடிய ஞானி குப்பாண்டம்பாளையம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்திலிருந்து தென்சேரி மலைக்கு வந்து திருமுருகாற்றுப்படையை கையில வச்சுட்டு தினந்தோறும் மலையை வலமா செஞ்சு சுற்றி வந்து அந்த முருகப்பெருமானுடைய சிறப்பை, சிவபெருமானுடைய சிறப்பை இந்த மண்ணில நிலை பெற வேண்டும் என்பதற்காக ஒரு அருளாலயம் அமைத்த திருமடம் தென்சேரி ஆதீனம். அந்த திருமடத்தினுடைய 5வது குருமகா சன்னிதானம் இங்கே எழுந்தருளி இருக்கின்ற வழிபாட்டிற்குரிய சாமி. எங்களுக்கெல்லாம் திசை தெரியாமல் திணறிக் கொண்டிருந்த போது எங்களை இந்த திசைக்கு செல்ல வேண்டும் என்று அழைத்து எங்களை நெறிப்படுத்திய கலங்கரை விளக்கம் தென்சேரி ஆதீனம் குருமகா சன்னிதானம். 2 குருமகா சன்னிதானங்களும் இங்க வந்திருக்கிறாங்க. இந்த நாளுடைய சிறப்பு என்ன? செயல் தலைவர் அழகா சொன்னாங்க, ஒவ்வொரு ஆண்டும் பனையை நடுகிறோம். எதுக்குங்க பனைமரத்தை நடுறது? இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க. இந்த சுந்தரராஜனுக்கு பாலனுக்கு யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி பனைமரத்தை நட்டு இது என்ன வரப்போகுது? ஏற்கனவே நெட்டு வச்ச பனைமரத்தை எல்லாம் கஷ்டப்பட்டு அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம், இது எதுக்காக? வேற ஒன்றும் இல்லை. நம்ம திரும்ப சொல்ற நம்ம சாராட்சியர் சொன்னதுதான், மனிதன் பாதுகாப்போடு வாழ வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் மனிதனுக்கு அடி முதல் நுனி வரை அத்தனை பகுதிகள், சாமி சொன்னாங்க, 801 வகையான பலன்களை தரக்கூடிய ஒற்றை விருட்சம் இருக்கும் என்று சொன்னால் அது நம்முடைய அன்புக்குரிய பனைமரம். பனைமரம், பனைமரம். இந்த பனைமரத்தை பெரியவங்கெல்லாம் பாதுகாத்தாங்க. நாம் என்ன செஞ்சோம்? அது ஏதோ ஒரு பெரிய விரோதி போல அதை நினைச்சு எப்படியாவது வெட்டி அழிச்சிட்டு ஒரு பெரிய வெற்றி களிப்பு, போர்ல வென்ற ஒரு போர் வீரனை போல பனைமரத்தை நட்டு அறுத்து வீசிட்ட ஒரு பெரிய பெருமிதத்தோடு நினைச்சிட்டு இருந்தோம். பார்த்தாங்க நம்ம பெரியவங்க, இந்த பனைமரம் ஒன்றுதான் கிராமப்புற பொருளாதாரத்தில் மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத ஒரு பெரிய தொழிற்சாலை. இந்த பனைமரத்திலிருந்து கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பெரியவங்க எத்தனை வகையான பலன்களை அறுவடை செய்தார். கீழே இருக்கிற அந்த பனை விதை முதல் கொண்டு பனையினுடைய இலை, பனையினுடைய காய், பனையினுடைய பழம், பனையினுடைய பூ, பனையினுடைய தண்டு ஒவ்வொன்றும் நமக்கு பயன் தந்தது, பலன் தந்தது. நம்ம செயலாளர் சொல்லுவாங்க, நம்ம கனவெல்லாம் ஒவ்வொரு கிராமத்திலும் குறைந்தது 5000 பனை மரங்கள் இருக்க வேண்டும். அப்படி 5000 பனை மரங்கள் ஒவ்வொரு கிராமத்திற்கும் உறுதி செய்யப்படுமானால், பாருங்க, நம்ம தலைவருடைய ஊருக்கு பேரே பணப்பாளையம். அங்க பனைமரம் இருக்குதான்னு பெரிய சந்தேகம்னு சொல்றாங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு கிராமத்திற்கும் 5000 பனை மரங்கள் இருக்கும் என்று சொன்னால், நல்லா சொல்லுவாங்க, ஒரு பெரிய சூத்திரம். ஒரு 15 ஆண்டுகள் கழித்து நம்முடைய பகுதியில் ஒவ்வொரு கிராமத்திலும் 5000 பனை மரங்கள் இருக்கும் என்று சொன்னால், எங்க நம்ம தலைவர் தண்டபாணி இருக்காரா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொரு கிராமத்திலும் 5000 பனை மரங்கள் இருந்து அவை வளர்ந்து பயன் தரப்படும் என்று சொன்னால், நீங்கள் நம்புங்கள், அந்த கிராமம் தற்சார்பு பொருளாதாரத்தில் உயர்வு பெற்றிருக்கிற கிராமமாக மாறும். நீங்க எதுக்கு மற்றவங்க கிட்ட போய் கேட்கவே வேண்டாம். அன்னைக்கு நம்ம சப் கலெக்டர் அம்மா அன்னைக்கு இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சியரா வர்றாங்கன்னு வைங்க, அல்லது அதற்கு மேற்பட்ட பொறுப்புல வருவாங்க. அப்படி அம்மா இங்க வர்ற போது நம்ம ஒவ்வொரு கிராமத்திலும் 5000 பனை மரங்களை விதைத்து வளர்த்து பயன் தரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி விட்டோம் என்று சொன்னால், அன்னைக்கு நாம நம்ம சப் கலெக்டர் அம்மா அன்னைக்கு எந்த பொறுப்புல இருந்து இங்க வந்தாலும் அவங்க கிட்ட போய் நம்ம சொல்லலாம், பாருங்க, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க அப்பதான் புதிதாக பொறுப்புக்கு வந்து சாராட்சியரா எங்க காளிவேலம்பட்டிக்கு வந்தீங்க. 15 வருஷம் நீங்கள் நட்டு வைத்த பனைமரங்கள் இன்றைக்கு வளர்ந்து பயன் தரக்கூடிய நிலைக்கு வந்து விட்டன. இந்த பனைமரங்களால் நாங்கள் பொருளாதாரத்தில் தற்சார்படைந்திருக்கிறோம். எங்களிடத்தில் உபரி பொருளாதாரம் இருக்கிறது. நீங்கள் பரிந்துரை செய்து எங்கள் பொருட்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வதற்குரிய வாய்ப்பை பெற்றுத்தாருங்கள் என்று ஒரு அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய நிலையை கண்ணார் அவதானித்து அதை இலக்காக கொண்டு ஒருங்கிணைக்கப்பட்ட பெருவிழா தான் இந்த விழா. வந்திருக்கிற மகா சன்னிதானங்களுக்கும் மாட்சிமிதங்கிய சாராட்சியர் அவர்களுக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கும் நம் சார்பிலும் வனத்தின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியையும் மகிழ்ச்சியையும் உரித்தாக்கி ஒவ்வொருவரும் பனையை நடுவோம், மரத்தை நடுவோம், தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி பயணிப்போம். நன்றி, வணக்கம்.